ஒரு தேர்தல் விதிமுறை மீறல். நான் இன்று காலையிலேயும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன். அரசியலமைப்பின் 33வது ஈனா உறுப்புரையிலே ஒரு நீதியானதும் சுதந்திரமான தேர்தலை நடத்துவதற்கான பொறுப்பு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு மட்டுமல்ல, தேர்தல் ஆணைக்குழுவின் வேண்டுதலின் பேரிலே ஜனாதிபதிக்கும் அந்த பொறுப்பு அரசியலமைப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாக ஒரு பொறுப்பை அவருடைய தலையிலே கட்டியிருக்கிற போது வேலியே பயிரை மேய்கிறதைப் போல அவர் இப்படியான கூற்றுக்களை சொல்லுவதும், தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி அமையுமாக இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் அனுமதிப்போம் என்று சொல்லுவது ஒரு பொறுப்பற்ற கூற்று. கண்ணை மூடிக்கொண்டு எதையும் எவரும் அனுமதிக்க முடியாது. அது நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு மாறானது. வேறு ஆட்களுடைய கையில் இருந்தால் ஒன்றுக்கு 10 தரம் பரிசீலிப்போம் என்று சொல்லுவதும் தேர்தல் லஞ்சம். ஆகவே தேர்தல் லஞ்சத்தை ஜனாதிபதியே இந்த வேளையிலே செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தேர்தல் ஆணைக்குழு உடனடியாக இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, மக்களும் விழிப்படைய வேண்டும். இவ்வளவு கீழ்நிலைக்கு ஜனாதிபதி இறங்கி எப்படியாவது தேர்தலிலே வென்றுவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பொய்களை கூறுவதும் தேர்தல் விதிமுறைகளை தானே மீறுவதுமாக செயற்படுகிற போது மக்கள் விழிப்படைந்து அதற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும். பூபதி நினைவு தினம் வழமையாக அவருடைய நினைவு இடம் அமைக்கப்பட்டிருக்கிற இடத்திலே நாவலடியிலே செய்யப்படுவதுதான் வழமை. ஆனால் தற்போது இந்த அரசாங்கத்தின் கீழும் திரும்ப திரும்ப இப்படியான நினைவேந்தல் நிகழ்வுகளை தடுக்கும் வண்ணமாக நீதிமன்ற உத்தரவுகள் புறப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்வு சம்பந்தமாகவும் அப்படியான சில தடை உத்தரவுகள் சிலருக்கு எதிராக எடுக்கப்பட்டதாக நாங்கள் அறிகிறோம். இது போலீசார் இப்படியாக செய்யக்கூடாது. இது சட்டத்திலே அந்த உறுப்புரையின் கீழே இப்படி இந்த மாதிரியான விடயங்களுக்கு தடை உத்தரவு கோருவது தவறான ஒரு விடயம். ஆனாலும் தொடர்ச்சியாக அதை செய்கிறார்கள். மட்டக்களப்பிலே விசேடமாக இது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய நினைவேந்தல் எங்கே நடந்தாலும் இந்த நாள் நாங்கள் அவரை நினைவு கூற வேண்டும் என்ற காரணத்துக்காக மட்டக்களப்பு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கிளை அலுவலகத்திலே இந்த நினைவேந்தலை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். ஏனென்றால் தடை உத்தரவு இருக்கிறது என்று சொல்லி வந்து போலீசார் தடுப்பதும் அப்படியான விடயங்களிலே நாங்கள் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை. இது ஒரு முக்கியமான நிகழ்வு. எங்கள் இனத்துக்காக தன்னை உயிரை மாய்த்த ஒருவருடைய நாங்கள் நினைவாக ஒரு நிகழ்வை செய்கிற போது அது தங்கு தடை இல்லாமல் குழப்பம் இல்லாமல் பயபக்தியோடு செய்யப்பட வேண்டிய ஒரு விடயமாகினாலே நாங்கள் எங்களுடைய அலுவலகத்திலே இதனை இன்றைக்கு செய்திருக்கிறோம்.
ஒரு தேர்தல் நிகழ இருக்கிற சந்தர்ப்பத்திலே அரசாங்கம் பலவிதமான வாக்குறுதிகளை விசேடமாக தமிழ் மக்களுக்கு அள்ளி வீசிவிட்டு கடந்த 6 மாதங்களிலே அதை ஒன்றை கூட செய்ய தொடங்கவும் இல்லை. நிலங்கள் எல்லாம் விடுவிப்போம் என்று சொன்னார்கள், இராணுவத்தை குறைப்போம் என்று சொன்னார்கள்.
எங்களுடைய தியாக தாயாக இருந்து தமிழ் தேசிய விடுதலைக்காக உயிர் கொடுத்த அன்னை பூபதி தாய் அவர்களது 37வது மறைவு தினம் அல்லது அவர் தியாகம் செய்த தினமாக கருதப்படுகின்றது. இன்றைய தினம் அவரை நினைவில் ஏந்தி நாங்கள் இன்று ஒரு அஞ்சலியை செலுத்தியிருக்கின்றோம். அவர் எம்மை விட்டு மறைந்து அல்லது தியாகமாகி அல்லது தியாக சுடராகி 37 ஆண்டுகள் சென்றாலும் எங்களது மனங்களில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நாங்கள் எல்லோரும் இங்கு கூடி அவரை நினைவில் ஏந்திருக்கின்றோம், அஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம். அந்த அவரது மறைவு இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக எங்கள் மனங்களில், தமிழர் மனங்களில் நிலைத்து வாழ்வார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆகவே அவரை நாங்கள் தொடர்ந்தும் மனங்களில் ஏந்தி அவருடைய தியாகத்தை உலகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அன்று தமிழரின் விடுதலைக்காக தீபமாகிய அன்னை மேலுலகத்தில் இருந்து கொண்டு எமது இந்த விடுதலைக்கான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு அளிப்பார் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே அவருடைய தியாகத்தை குறுகிய வட்டத்திற்குள் அல்லது தேவையற்ற நிகழ்வுகளுக்குள் நாங்கள் கொண்டு செல்லாமல் எங்களது மனங்களில் ஏந்திக் கொள்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அவர் உண்ணாவிரதம் இருக்கின்ற போது தமிழ் தேசியம் சம்பந்தமாக, தமிழர்கள் சம்பந்தமாக சில கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் அவர் காந்திய வழியில் சத்தியாகிரகம் இருந்தார். ஆனால் அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத நிலையில் தன்னுடைய உயிரை அந்த ஆகுதியாக்கி இன்றும் எமது விடுதலைக்கு ஒரு வலுவூட்டிய ஒரு வீரத்தாயாக எங்கள் மனங்களில் இருக்கின்றார். எனவே அவரை தொழ வேண்டியது அல்லது அவரது எண்ணத்தை மனங்களில் பூசிக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அதனை செய்திருக்கின்றோம். இங்கு வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக எங்களுடைய வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள், வெற்றி வேட்பாளர்கள். இவர்கள் எல்லோரும் இந்த இடத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக தியாகத்தாயின் ஒரு சத்திய நிலையில் அவர்களும் இந்த கலந்து கொள்வதன் மூலமாக தாய் மீது கொண்டிருக்கின்ற அன்பை அல்லது பாசத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கும் இந்த இடத்தில் நான் நன்றிகளை கூறிக்கொள்வதோடு அவர்களுடைய வெற்றியும் நிச்சயமாக இருக்கின்றது. அந்த வெற்றி அமோகமான வெற்றியாக அமைய இந்த இடத்தில் நான் இறைவனை வேண்டி எனது இந்த கருத்துரையை நிறைவு செய்கிறேன்.
தேர்தல் லஞ்சத்தினை ஜனாதிபதியே மேற்கொள்வதை வன்மையாக கண்டிப்பதாகவும் தேர்தல் ஆணைக்குழு இதற்கு எதிரான உடனடியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம். ஏ. sumanthiran தெரிவித்துள்ளார். தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கீழ்நிலைக்கிறங்கி ஜனாதிபதி பொய்களை கூறுவதும் தேர்தல் விதிமுறைகளை தானே மீறும் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் நிலையில் மக்கள் அதற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்திய இராணுவத்தினை வெளியேற்ற கோரியும் தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க விடுதலை புலிகளுடன் இலங்கை அரசை பேச்சுவார்த்தைக்கு செல்லுமாறு கோரியும் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்த அன்னை பூபதியின் நினைவேந்தல் சனிக்கிழமை தமிழரசுக் கட்சியின் காரியாலயம் ஒன்றில் அன்னை பூபதியின் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்ற போது அவர் இதனை தெரிவித்தார்.
அன்பாக அழைக்கின்றேன். அடுத்த சுடரினை அழைக்கின்றேன்.
ஒரு தேர்தல் விதிமுறை மீறல். நான் இன்று காலையிலேயும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன். அரசியலமைப்பின் 33வது ஈனா உறுப்புரையிலே ஒரு நீதியானதும் சுதந்திரமான தேர்தலை நடத்துவதற்கான பொறுப்பு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு மட்டுமல்ல, தேர்தல் ஆணைக்குழுவின் வேண்டுதலின் பேரிலே ஜனாதிபதிக்கும் அந்த பொறுப்பு அரசியலமைப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாக ஒரு பொறுப்பை அவருடைய தலையிலே கட்டியிருக்கிற போது வேலியே பயிரை மேய்கிறதைப் போல அவர் இப்படியான கூற்றுக்களை சொல்லுவதும், தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி அமையுமாக இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் அனுமதிப்போம் என்று சொல்லுவது ஒரு பொறுப்பற்ற கூற்று. கண்ணை மூடிக்கொண்டு எதையும் எவரும் அனுமதிக்க முடியாது. அது நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு மாறானது. வேறு ஆட்களுடைய கையில் இருந்தால் ஒன்றுக்கு 10 தரம் பரிசீலிப்போம் என்று சொல்லுவதும் தேர்தல் லஞ்சம். ஆகவே தேர்தல் லஞ்சத்தை ஜனாதிபதியே இந்த வேளையிலே செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தேர்தல் ஆணைக்குழு உடனடியாக இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, மக்களும் விழிப்படைய வேண்டும். இவ்வளவு கீழ்நிலைக்கு ஜனாதிபதி இறங்கி எப்படியாவது தேர்தலிலே வென்றுவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பொய்களை கூறுவதும் தேர்தல் விதிமுறைகளை தானே மீறுவதுமாக செயற்படுகிற போது மக்கள் விழிப்படைந்து அதற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும்.
தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களிக்காது போனாலும் மற்றுமொரு தமிழ்க் கட்சிக்கே வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்குமாறு தேசிய மக்கள் முன்னணியின் வன்னி மாவட்ட முக்கியஸ்தர் எஸ். தவபாலன் தெரிவித்துள்ளதுடன் MPP என்ற மாயமானை வடகிழக்கில் இருந்து விரட்டியடிக்க வேண்டும் என தெரிவித்தார். தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் vavuniya மாநகர சபைக்கான பிரச்சார கூட்டம் vavuniya பொங்குதமிழ் தூபியில் நேற்று ஆரம்பமானது. இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
இன்றைய நாள் தமிழர் தேசத்தை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான நாள். தியாகத்தாய் அன்னை பூபதி அவர்களுடைய 37வது ஆண்டு நினைவணக்க நாள். அந்த நினைவணக்க நிகழ்வுகளை தமிழர் தேசம் நினைவு கூறுகின்ற இந்த பொழுதுகளிலே தமிழர்களுடைய அபிலாசைகளை சுமந்து நிற்கின்ற இந்த பொங்கு தமிழ் தூபியிலே இந்த தேசத்தாய்க்குரிய நினைவணக்க நிகழ்வுகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாகிய நாங்கள் செய்துவிட்டு இன்றைய தினம் இந்த ஒரு மகத்தான நாளிலே உள்ளூராட்சி மன்றத்துக்குரிய vavuniya மாநகர சபைக்குரிய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே vavuniya மாவட்டத்திலே நகர சபையாக இருந்து மாநகர சபையாக தரம் உயர்த்தப்பட்ட இந்த vavuniya மாநகர சபையிலே 10 வட்டாரங்களை உள்ளடக்கிய இந்த vavuniya மாநகர சபை எங்களுடைய வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். இன்றைய தினம் தங்களுடைய பிரச்சார பணிகளை துரிதமாக வட்டாரங்களிலே ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். அந்த வகையிலே சில விடயங்களை இந்த நேரத்திலே குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும். எங்களுடைய அரசியல் இயக்கத்தை பொறுத்தளவிலே 15 வருடங்களாக ஒரு நேர்மையான அரசியலை மக்களுக்கு முன்கொண்டு செல்லுகின்ற தரப்பு என்ற அடிப்படையிலே இம்முறை தேர்தலை நாங்கள் எதிர்கொள்கின்றோம். தமிழர் தாயகம் என்றுமில்லாதவாறு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்குள், மிகப்பெரிய ஒரு மாய வலைக்குள் சிக்கியிருக்கின்ற சூழலிலே தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடித்திருக்கின்றது. குறிப்பாக தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற அல்லது தமிழர் தாயகத்தினுடைய ஒரு மாயமானாக இன்றைக்கு வந்து நிற்கின்ற இந்த JVP என்கின்ற NPP இனவாத கட்சி தமிழர் தாயகத்திலே வாக்குகளை சூறையாடுவதற்காக அது ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வடகிழக்கு மக்களுடைய வாக்குகளை கவர்ச்சிகரமான விளம்பரங்களையும் மாயாஜாலங்களையும் அள்ளிவிட்டு வாக்குகளை உள்ளூராட்சி மன்றங்களிலும் எடுத்துக்கொள்ளலாம், உள்ளூராட்சி மன்றங்களிலே வேறு ஊன்றலாம் என்று நிற்கின்ற இந்த JVPக்கு தமிழ் மக்கள் இம்முறை நல்ல பாடம் புகட்டுவார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆட்சி அமைத்து இன்றைக்கு 7 மாதங்களை தொடுகின்ற இந்த பொழுதுகளிலே அவர்கள் சொன்ன அத்தனை விடயங்களும் பொய்யான விடயங்கள், அவர்கள் தமிழ் மக்களை ஏமாற்றியிருக்கிறார்கள் என்ற விடயங்கள் பட்டவர்த்தனமாக தெரிந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் தமிழர் தாயகத்திலே சிங்கள பௌத்த பேரினவாதம் நிகழ்த்தி வருகின்ற அத்தனை அடக்குமுறைகளும் இந்த JVP அரசாங்கத்தால் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற இந்த JVPயினுடைய மாய வலையிலிருந்து எங்களுடைய தமிழர்களை மீட்டெடுக்க வேண்டிய சூழலுக்குள் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த சூழலுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்ற காரணத்தால் தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இம்முறை முக்கியம் பெறுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் கிராமத்தை பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய தேர்தலாக இருந்தாலும் இந்த கிராமங்களிலே வேரூன்ற நினைக்கின்ற இந்த JVP என்கின்ற NPPயினுடைய இந்த மாயமான இந்த மண்ணில இருந்து கலைக்க வேண்டியவர்களாக வடகிழக்கு தமிழர்கள் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இம்முறை சைக்கிள் சின்னத்திலே வடகிழக்கெங்கும் இந்த தேர்தலை எதிர்கொண்டு நிற்கின்றது. உங்களுக்கு தெரியும், தமிழர் தாயகத்தினுடைய அடக்குமுறைகள் அது பௌத்த ஆக்கிரமிப்பாக இருக்கலாம், அல்லது தமிழர்களுடைய அடையாள சிதைப்பாக இருக்கலாம், அல்லது மொழி சிதைப்பாக இருக்கலாம். பேரினவாத கட்சிகள் எந்தெந்த ரூபத்திலே பல விடயங்களை செய்ததோ சமத்துவம் பேசிக்கொண்டு வந்த இந்த JVP தமிழர்களுக்கு தீர்வினை அள்ளித்தருகின்றேன் சொன்ன JVPயினுடைய கதாநாயகன் என்று காட்டப்படுகின்ற இந்த anura Kumara dissanayaka முற்றுமுழுதாக தமிழர்களை ஏமாற்றுகின்ற செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக எங்களுடைய நிலத்திலே எங்களுடைய மொழியை பயன்படுத்த முடியாத அளவுக்கு இன்றைக்கு JVPயினுடைய அரச அந்த அதிகாரம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனரவிலே அண்மையிலே உங்களுக்கு தெரியும், உப்பு உற்பத்திக்கான திறப்பு விழா ஒன்று அங்கே நடந்திருந்தது. ஆனையிறவு ஒரு வரலாற்று தமிழர்களுடைய அடையாள பூமி. அந்த அடையாள பூமியிலே ஏற்படுத்தப்பட்ட அந்த உப்பு உற்பத்திக்கான பெயர் கூட சிங்களத்திலே ரஜலுணு என்று பெயரிடப்பட்ட ஒரு சிங்கள பெயரிலே வெளிவந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதே போல தமிழர் தாயகத்திலே தையிட்டி விகாரை, தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்ட விகாரையிலே இன்றைக்கு முற்றுமுழுதாக அந்த விகாரையிலே அதுக்கு பின்னரான இந்த JVPயினுடைய NPPயினுடைய காலகட்டத்திலே தான் அங்கே தியான மண்டபம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டிருக்கின்றது. எனவே கடந்த அரசாங்கங்கள் எந்த விடயங்களை பின்பற்றியதோ அதைவிட மோசமாக பல பொய்களை சூளுரைத்து பல கவர்ச்சிகரமான வார்த்தைகளை சொல்லி தேர்தலிலே ஆட்சி அமைத்த அல்லது அதிகளவு ஆசனங்களை பாராளுமன்றத்திலே கைப்பற்றிய இந்த JVP என்கின்ற NPP அரசாங்கம் மீளவும் தமிழர்களை ஏமாற்ற துடிக்கின்ற இந்த பொழுதுகளிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து நிற்கின்றது. இந்த தேர்தலை தமிழ் மக்கள் சரியான முறையிலே எதிர்கொண்டு தமிழர் தரப்பிலே போட்டியிடுகின்றவர்களை ஆதரிப்பதன் மூலம் இந்த வடகிழக்கிலே இருந்து JVPயினை கலைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே முக்கியமாக கேட்டுக்கொள்கின்றேன். மற்றது முக்கியமான விடயம், இன்றைக்கு anura Kumara dissanayaka அவருடைய பரிவாரங்களும் வடகிழக்கெங்கும் படையெடுக்கின்றார்கள். படையெடுத்து இந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய கிராம மட்ட தேர்தலுக்கு போய் வட்டாரங்களிலே பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்றார்கள். அண்மைய நாட்களிலே கடந்த 17ஆம் தேதி மன்னாரிலே நடைபெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்திலே ஒரு ஜனாதிபதியாக இருந்து தேர்தல் விதிமுறைகளை முற்றுமுழுதாக மீறிய ஒரு கட்சியாக இந்த JVP வந்து நிற்கின்றது. ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டு அவர் உரையாற்றுகின்ற போது சொன்ன விடயம், நீங்கள் வட்டாரங்களிலே எம்மை ஆதரித்தால் தான், எமது வேட்பாளர்களை நீங்கள் ஆதரித்தால் தான் நாங்கள் அபிவிருத்திகளை கண்ணை மூடிக்கொண்டு அள்ளி வழங்குவோம். வேறு கட்சிகளுக்கு நீங்கள் வாக்குகளை செலுத்தினால் எங்களால் வந்து அந்த இடங்களை அபிவிருத்தி செய்ய முடியாதுன்னு சொல்லி மக்களை அடிப்படை விடயங்களுக்காக போராடுகின்ற ஒரு மக்களை இந்த பாமர மக்களுக்கு முன்னால் ஒரு சர்வாதிகார போக்கிலே தன்னுடைய வார்த்தைகளை பிரயோகிக்கின்றார். ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டு தேர்தல் விதிமுறையை மீறியதாகத்தான் இந்த கருத்துக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிரதமராக இருந்த அவர் தற்போதைய நாட்டினுடைய பிரதமர் தொடர்ச்சியாக கூறி வந்த விடயம், பாடசாலைகளிலும் கல்வி செயற்பாடுகளிலும் அரசியலை புகுத்தக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கு ஜேவிபியினர் முற்றுமுழுதாக பாடசாலை நிகழ்வுகளிலும் கல்வி செயற்பாடுகளிலும் போய் விருந்தினர்களாக நின்று கொண்டு மாலை மரியாதைகளுடன் போய் நிற்பதும் நாடாவை வெட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அவர்கள் என்னென்ன விடயங்களை சொன்னார்களோ அத்தனை விடயங்களை மீறி அரசு அதிகாரத்தை முற்றுமுழுதாக கடந்த அரசாங்கம் எவ்வாறு துஷ்பிரயோகம் செய்ததோ அதே போல இந்த அரச வளங்களை முற்றுமுழுதாக துஷ்பிரயோகம் செய்து ஒரு ஜனாதிபதியாக இருப்பவர் முதல் முறையாக ஒரு மேடையில் ஏறி மக்களை அச்சுறுத்துகின்ற வகையிலே நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் கிராமங்களிலே வட்டாரங்களிலே செயற்படுத்த வேண்டிய அபிவிருத்தி திட்டங்களை செய்ய முடியாது என்று சொல்வது உச்சபட்ச தேர்தல் விதிமுறை மீறல். இதை நாங்கள் இந்த இடத்திலே வன்மையாக கண்டிக்கின்றோம். நாங்கள் ஒரு நேர்மையான அரசியல் இயக்கம் என்ற வகையிலே மக்களுக்கான நேர்மையான அரசியலை முன்னுக்கு கொண்டு செல்வோர் என்ற அடிப்படையிலே இந்த ஜேவிபியினுடைய மாயமானை, என்பிபியினுடைய மாயமானை மக்கள் உடைத்தறிய வேண்டும். வடகிழக்கிலே மக்கள் முற்றுமுழுதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பலப்படுத்த வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்களிலே ஒரு வினைத்திறனான ஆட்சியை எங்களால் செய்ய முடியும். அந்த நம்பிக்கையோடு தான் நாங்கள் vavuniya மாவட்டத்திலும் களமிறங்கி இருக்கின்றோம். எனவே இந்த இடத்துல இன்னொரு விடயத்தையும் சொல்கின்றேன். இன்றைக்கு தமிழர் தாயகம் எதிர்கொள்கின்ற இந்த ஜேவிபி நெருக்கடியில் இருந்து மக்கள் விடுபட வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய அரசியல் இயக்கம் சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுகின்றது, வடகிழக்கெங்கும் போட்டியிடுகின்றது. எங்களுடைய அரசியல் இயக்கத்தை நீங்கள் ஆதரிக்காது போனால் அல்லது எங்களுடைய அரசியல் இயக்கத்துக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துவதில் ஏதாவது திருப்தியின்மை இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாக்குகள் ஏதோ ஒரு தமிழ் கட்சிக்கு இடப்பட வேண்டும். ஏதோ ஒரு தமிழ் கட்சியை நீங்கள் நிச்சயமாக ஆதரிச்சே ஆக வேண்டும். அந்த ஆதரிப்பதன் மூலம் தான் இன்றைக்கு இருக்கிற நெருக்கடியை நாங்கள் போக்கலாம். vavuniya மாவட்டம் கூட இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய குடியேற்ற ஆக்கிரமிப்புக்குள் வந்து நிற்கின்றது. vavuniya வடக்கிலே 5 வட்டாரங்களிலே நேரடியாக ஒரு சிங்கள பிரதிநிதி தெரிவு செய்யக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. எனவே இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலே ஏனைய வட்டாரங்களிலும் போனஸ் முறையிலான ஆசனங்களை பெற்றால் ஆட்சி அதிகாரத்துக்கு போட்டியிடக்கூடிய நிலைக்கு இந்த ஜேவிபியினர் வந்து நிற்பார்கள். அவர்களால் தொடர்ந்தும் தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மாவட்டங்களிலே anura Kumara dissanayaka அவர்கள் பசப்பு வார்த்தைகளையும் ஏமாற்று ஜாலங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு எந்த தீர்வும் இல்லை, அரசியல் கைதிகளுக்கு எந்த விடுதலையும் இல்லை, ஆக்கிரமிப்புகளுக்கு எந்த விடுதலையும் இல்லை. அவர்கள் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருப்பதை அனுமதிக்க முடியாது என்று இந்த நாளிலே கேட்டுக்கொள்கிறேன். எனவே தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து தமிழ் தரப்புக்கு வாக்களிக்க வேண்டும். சைக்கிள் சின்னத்தை நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் ஒரு தமிழ் தேசிய அரசியலிலே நாங்கள் மாற்றம் ஒன்றில் ஒரு வினைத்திறனான ஆட்சியை உள்ளூராட்சி மன்றங்களிலே நிகழ்த்தி காட்டுவோம் என்ற விடயங்களையும் நான் நம்பிக்கையுடன் இந்த இடத்திலே பகிர்ந்து கொண்டு இந்த மாநகர சபைக்கான தேர்தல் பிரச்சாரங்களை இந்த நேரத்திலே ஆரம்பிக்கின்றோம். நன்றி.